S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, அருமையான கருப்பு சட்டை கன்று மாடு அதிக கறவை திறனோடு விற்பனைக்கு வந்திருக்கேன். நல்ல ஒரு அழகான முகலட்சணமான மாடாக இருக்குது. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளவு கறவை திறன் சொல்கிறாங்க, இது எல்லாமும் வீடியோ முழுக்க பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அப்போ தான் நமக்கும் கொஞ்சம் ஊக்கமாக இருக்கும். இந்த மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. இந்த மாடு கன்று ஈனி இன்றோடு ஐந்து நாட்கள் ஆகுது. அழகிய ஒரு காலக்கன்று இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். மாட்டோட உடல் அமைப்பு பாருங்க, நல்ல அப்படியே அருமையாக தொலை தொலைன்னு இருக்குது மாட்டோட உடல் அமைப்பு. நல்ல பெருமாடு, நல்ல நீட்டு போக்கில், நல்ல உயரத்தில், நல்ல பாடி வெயிட்டில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மாட்டோட முகத்துக்கும் உடல் அமைப்புக்கும் சம்மந்தமே கிடையாதுங்க. குட்டை மூஞ்சி, குழி நெத்தியில் ஒரு அழகில் சிறந்த மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு தான், அதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. நல்ல அழகான முகலட்சணம், அவ்வளோ சூப்பராக ரொம்ப க்யூட்டான முகலட்சணத்தில் இருக்குங்க. ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடுங்க. இது ஒரிஜினல் மாடு கிடையாது, ஹெச்எஃப் கிராஸ் மாடு. நல்ல கிளைமேட் தாங்கும், அது இல்லாத நல்ல ஃபேட்டஸ்னால் வரக்கூடிய மாடாக இருக்கும். ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நாலு காம்புக்கான ஸ்பேஸ் நல்லாயிருக்கு. நாலுமே பூ காம்புகள் தான், நல்லா அருமையான காம்புகள். ஒரு அடிக்கு ஒரு குறைஞ்சது ஒரு நூறு மில்லி பாலாவது வருங்க, அதில் எந்த டவுட்டும் இருக்காது. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா சேலம் மாவட்டம் வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்துருங்க. சேலத்திலிருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் டெலிவரி பண்ணி தரலான்றாங்க மாட்டை. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாகவும் பொறுப்பாகவும் கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. ஐந்து நாட்களான காளை கன்றோடு இருக்குது. தாயும் கன்றும் சுழி சுத்தம். நீங்கள் மாட்டோட கறவையை கறந்து பார்த்து அதுக்கப்புறம் விலை பேசி மாட்டை எடுத்துக்கலாங்க. பொதுவாகவே யூடியூப் பார்த்து மாடு எடுக்கிறீங்க அப்படின்னா அவங்க சொல்லக்கூடிய கறவை திறன் சரியாக இருக்கா அப்படின்றத நீங்கள் நேரில் போய் பார்த்து கறந்து எடுத்துக்கலாங்க. ஐந்து நாட்களில் அவங்க சொன்ன கறவை வராது. ஒரு பத்து பதினைந்து நாள் ஆனால் கண்டிப்பாக அவங்க சொன்ன கறவை வரும் அப்படின்றாங்க. நம்ம இப்போது தற்போதைய சூழலில் என்ன கறவை கறக்குதோ அது பத்து நாள் கழித்து இன்னும் கூட்டி கறக்கும். நீங்கள் எப்படியோ நீங்கள் நேரில் போய் பார்த்து கறந்து பார்த்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நல்ல ஒரு வளமான ஒரு ஹெச்எஃப் கிராஸ் மாடு, நல்ல கலர் பேட்சில் நல்ல உயரத்தில் பதினேழு லிட்டர் கறவை திறனோடே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஃபைனலி இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்க்கும்போது ரூபாய் எழுபத்தாறாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை கூட்டி குறைச்சி தரலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். இல்லை நீங்கள் ஓன் டிரான்ஸ்போர்ட்டில் மாடு பிக்கப் பண்ணுறதுனாலும் பிக்கப் பண்ணிக்கலாங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம எஸ்பிடி ஃபார்ம் யூடியூப் சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.